இது ஒரு மஜாவான எபிசோட் மக்களே. இதில் நிறைய ஃபன் அண்ட் சாஞ்சியோட கேரக்டர் டீடைல்ஸ் நமக்கு அழகாக காட்டியிருப்பாங்க. அந்த மெரைன் ஃபுல் பாடியை அடித்து ஏர்ல வச்சிருக்க இடத்துல இருந்து இந்த எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணலை, பத்து பேர் தான் ஆயிருக்கு. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். One Piece பார்க்குற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அங்கே இருந்த இன்னொரு குக் வந்து கஸ்டமர் தான் நமக்கு கிங்கு, அவங்கள நல்ல விதமாக நடத்தணும், இப்படி பண்ணக்கூடாது, அதுலேயும் இவன் மெரைன் வேற, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லடா சாஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் பாடியை காப்பாத்துறான். அடி வாங்கி கீழே விழுந்திருந்த ஃபுல் பாடி பேசாம போறதை விட்டுட்டு, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், என் மேலேயே கை வச்சுட்டீங்க, நான் போய் கவர்மெண்ட்ல சொல்லி இந்த ரெஸ்டாரண்ட்டையே இல்லாம ஆக்குறேன் பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வீரவாசனம் பேசுறான். இதை கேட்ட சாஞ்சி செம்ம காண்டாகி அந்த ஃபுல் பாடியை அடிக்க வரான். அங்க இருக்கவங்களாம் அவனை தடுக்கிறாங்க, ஆனா கண்ட்ரோலே பண்ண முடியல. அப்போதான் கரெக்டா சீலிங்கை பிச்சுக்கிட்டு லூஃபியும் அந்த வயசானவரும் கீழே விழுறாங்க. அந்த சீலிங் உடஞ்சதுக்கும் நீதான்டா காரணம் லூஃபி அப்படின்னு சொல்ல உடனே லூஃபி கத்துறான், ஐயோ நீதானையா என்னை தூக்கி கீழே போட்டு இந்த சீலிங் உடஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இது, குக்குங்க தான் வந்து மோசமா இருக்காங்கன்னா அதோட ஓனரான அந்த வயசானவர் குக்குங்களை விட மோசமானவரா இருக்காரு, என்னடா ரெஸ்டாரண்ட் இது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருக்கு. அந்த டைம் அங்க ஒரு மெரைன் சோல்ஜர் ஓடி வந்து ஃபுல் பாடி கிட்ட மூச்சு வாங்க வாங்க பேசுறான். சார் சார் நம்ம அடைச்சி வச்சிருந்த கிரெக் பைரட் க்ரூலேருந்து ஒருத்தன் அவன் தப்பிச்சிட்டான் சார், அவனை காணோம் அப்படின்னு ஒரே பதட்டமா பேசுறான். உடனே ஃபுல் பாடி டென்ஷன் ஆகுறான். அவனை பிடிச்சி மூணு நாள் ஆகுதுடா, அவனுக்கு சாப்பாடு போடாம வச்சிருந்தோமே, சரி விடு எப்படியும் தப்பிச்சு போனா என் சாப்பாடு கிடைக்காம செத்து போயிடுவான், ஆனாலும் எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு மெரைன் சோல்ஜர் கிட்ட ஃபுல் பாடி சொல்றான். அப்போ அந்த ரெஸ்டாரண்ட்குள்ள இருந்த சாப்பிட்டுட்டு இருந்தவங்க குக்குங்க செஃப்ங்க எல்லாரும் பரபரப்பாகிறாங்க. என்னது கிரெக் பைரட்டா? அந்த பேரை கேட்ட உடனே எல்லாரும் முகத்துலயும் ஒரு பதட்டம். அவனா அவன் ரொம்ப மோசமானவனாச்சே அப்படின்ற மாதிரி இருக்கு அவங்களோட ரியாக்ஷன்லாம் பார்க்க. சடனா ஒரு கன் ஷாட் சவுண்ட் கேக்குது. என்னன்னு பார்த்தா அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்த சோல்ஜர் கீழே விழுந்து கிடக்குறான். அவன் பின்னாடி ஒருத்தன் கன்னோட நடந்து வரான் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள. அந்த சோல்ஜரை சுட்டுட்டு நேரா உள்ள வந்து டேபிள்ல உட்காந்து, எனக்கு ரொம்ப பசிக்குது, யாராச்சும் சாப்பாடு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றான். கஸ்டமர்லாம் நமக்கு தெய்வம்னு சொன்னானே ஒரு குக்கு, அவன் நேரா வந்து சார் உங்ககிட்ட காசு இருக்கா சாப்பிட அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த கின்னுன்றவன் கன்னை எடுத்து அவன் மேலே எய்ம் பண்ணி சுடுற மாதிரி வந்து என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்கிறான். அவன் காசு இல்லைன்னு சொன்ன அடுத்த செகண்ட் அந்த செஃப்பு கின்னை தூக்கி போட்டு சொருகுறான். யோ யார் யா நீங்களா, சமயக்காரனுங்களா இல்லை பைத்தியக்காரனுங்களாயா, மொத்த பேரும் இப்படி இருக்கீங்களாயா அப்படின்னு ஃபுல் பாடி நினச்சிக்கிட்டு அப்படியே அழகாக பதுங்கி எல்லாரும் ரவுடி குக்கா இருக்காங்க, இவனுங்க மத்தியில் நம்மளால உயிர் வாழ முடியாதா எப்பா அப்படின்ட்டு எஸ்கேப் ஆயிட்டான். அந்த கின்னை அடிச்சு வெளியில தூக்கி போட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சாஞ்சி நேராக கிச்சனுக்கு போய் சமைக்கிறான். இதை அந்த பெருசும் பார்க்குறாரு. சாஞ்சி சமைச்சதை கொண்டு போய் வெளியில பசியில அரை மயக்கத்துல இருந்த அந்த கின் கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்றான். அவனும் எல்லாத்தையும் சாப்பிட்டு சாஞ்சிக்கிட்ட செம்ம டேஸ்டா இருக்கு, இப்படி ஒரு சாப்பாட்டை நான் சாப்பிட்டதே இல்லை என் லைஃப்ல அப்படின்னு சொல்ல சாஞ்சிக்கு ஒரே பெருமையா சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் மேல இருந்து பார்த்துட்டு இருந்த லூஃபி சாஞ்சியோட நல்ல எண்ணத்தை பார்த்துட்டு, சாஞ்சி என் பைரட் குழுவில் ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு சாஞ்சி, இல்லை என்னால் முடியாது, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் எனக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது, நான் இங்கே கடமைப்பட்டிருக்கேன், என்னால் இந்த இடத்த விட்டு வர முடியாது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அதுக்கு லூஃபி, நீ சொல்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், நீ தான் என் க்ரூவோட குக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். யாரா இவன் பைத்தியக்காரன், என்னால் முடியாதுன்னு சொன்னால் நான் முடியாதுன்னு சொன்னதை உன்னால் எப்படா முடியாதுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபன்னான ஒரு கான்வர்சேஷன் அந்த இடத்துல இருக்கும். அப்போ கின் இங்கே இருக்கவங்கலாம் ரொம்ப ரஃப்பாக இருக்காங்க, பைரட் மாதிரி இருக்காங்களே, இவங்களாம் உண்மையாகவே செஃப் தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். சாஞ்சி, ஆமாம் இவங்கெல்லாம் ஆல்ரெடி பைரட்டாக இருந்தவங்க தான், அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து இந்த இடத்துல செட்டில் ஆயிருக்காங்க. அப்போது கின், என்கிட்ட காசு இல்லைன்னு தெரிஞ்சும் எனக்கு ஏன் நீ சாப்பாடு போட்ட அப்படின்னு கேட்க சாஞ்சி சொல்கிறான், பசியோட அருமை என்னன்னு எனக்கு தெரியும், சாப்பிடாம இருக்கிறதோட வலி என்னன்னு எனக்கு தெரியும், காசு இருக்கோ இல்லையோ பசியோட யார் இருந்தாலும் அவங்க எனக்கு கஸ்டமர் தான், அவங்களுக்கு நான் சாப்பாடு போடுவேன். இதை கேட்ட கின் ரொம்ப எமோஷ்னல் ஆகுறான். அப்போ கின் லூஃபியை பார்த்து, நீ பைரட்டா அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் பைரட் தான், எனக்குன்ட்டு ஒரு க்ரூ இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி உன்னோட கோல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு வந்து லூஃபி சொல்கிறான், என்னோட கோல் ஒன் பீஸை கண்டுபிடிச்சி கிங் ஆஃப் the பைரட்டாக மாறணுன்றது அப்படின்னு அப்படியே பெருமையாக சொல்கிறான். இதை கேட்ட கின் வந்து சிரிக்கிறான். ஒன் பீஸை கண்டுபிடிக்கணும்னா நீ கிராண்ட் லைனுக்கு போகணும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆ தெரியுமே, அதுக்கான முயற்சியில் தான் நாங்கள் இப்போ இருக்கோம், நீங்கள் நினைக்கிற மாதிரி அது சாதாரண விஷயம் கிடையாது தம்பி, உனக்கு என்ன வயசு இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இரு, அதுக்கப்புறமா கிராண்ட் லைன் போகிறத பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் கண்டிப்பாக கிராண்ட் லைன் போகணும், நான் ஒன் பீஸை கண்டுபிடிக்கணும், நான் கிங் ஆஃப் the பைரட்டாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சொல்கிறான். கின் என்ன சொல்கிறான்னா, கிராண்ட் லைனுன்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன இடம் கிடையாது, அது ஒரு பெரிய விஷயம், அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு பாயிண்ட் தான், நீங்கள் அந்த கிராண்ட் லைனுக்குள்ளே என்ட்ரு ஆனதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்க்காத பல விஷயங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், அது சாதாரண இடம் கிடையாது, அங்கே ஒன்ஸ் உள்ளே போயிட்டா திரும்ப வெளில வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இதை கேட்ட லூஃபி வந்து, உனக்கு நிறைய கிராண்ட் லைன் பற்றி தெரிஞ்சிருக்கே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ கின் ஒன்று சொல்லுவான், எனக்கு கிராண்ட் லைன் பற்றி எதுவுமே தெரியாது, அதுதான் பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்றதை சொல்லியும் அவன் என்ன சொல்கிறான்னா எனக்கு கிராண்ட் லைன் பற்றி எதுவுமே தெரியாதுன்னு சொல்கிறான். அப்போ என்ன அர்த்தம்னா, அங்கே அவங்க போய் அவங்களால வந்து அங்கே எதுவுமே புரிஞ்சிக்க முடியாமல் வந்திருக்காங்க போல வெளில. ஸோ ரொம்ப மோசமாக ஏதோ நடந்திருக்கு கின்னோட பாஸ்ட்டில். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னா, போகிறதும் போகாதும் விருப்பம், என்னால் உனக்கு வான் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லூஃபி கிட்ட கின் சொல்லிட்டு இருக்கான். அந்த டைமில் அந்த பெருசு வராரு. அவரை பார்த்தோன்னே கின் அப்படியே எஸ்கேப் ஆகிறான், சின்ன போட்டு எடுத்துகிட்டு கிளம்புறான். காசு இல்லைன்னு சொல்லியும் சாஞ்சி சாப்பாடு போட்டுருக்கான்ல, ஸோ இங்கே ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். அவன் கிளம்புறதுக்கு முன்னாடி சாஞ்சி என்ன பண்ணுறான்னா, கீழே இருந்த அந்த பிளேட் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு வந்து கடலில் போட்டு, உனக்கு நான் சாப்பாடு போட்டதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ கின் அப்படியே சிரிச்சுக்கிட்டு சாஞ்சிக்கு ரொம்ப மனசுலேருந்து நன்றி சொல்லிட்டு கிளம்புறான். ஸோ இப்போ அந்த பெருசு என்ன பண்ணுறாருன்னா, சாஞ்சியையும் லூஃபியும் கூப்பிட்டு போய் வேலையை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இப்போ லூஃபி அந்த இடத்துல வேலை செய்கிறான். அவனை கூப்பிட்டு உள்ள பிளேட் கழுவ வைக்கிறாங்க. பிளேட் கழுவுன்ற பேர்ல எல்லாத்தையும் உடைக்கிறான். டேய் இடத்த க்ளீன் பண்ணுறான்றாங்க. மாஃப் போடுற கேப்பில் அங்கே சமைச்சு வச்சுக்கிற மீன் டிஷ்ல இருக்க ஐட்டம்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டு அதை கெடுத்து வைக்கிறான். டேய் இவனை வச்சுட்டு என்ன தாண்டா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நீ போயிட்டு கஸ்டமருக்கு யாருக்கு என்ன வேணும்னு ஆர்டர் எடு அப்படின்னு சொல்லிட்டு வெளில அனுப்பிச்சு விட்டுறாங்க. அப்போ வெளில வர இடத்துல தான் வந்து பார்க்குறான், ஒரு டேபிள்ல நாமி உசுப்பு சோறு உட்காந்து செம்மையா வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சியான லூஃபி, டே என்னடா என்ன விட்டுட்டு இவ்வளோ சூப்பராக நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதுதான்டா எங்களோட பிளானே, நீ தான் வேலை செய்யறிய, போய் வேலை செய் வேலை செய் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரே சத்தமாக இருக்கு. என்னடா இங்கே சத்தமாக இருக்கேன்னு பக்கத்து டேபிளில் ஒயின் சர்வ் பண்ணிட்டு இருந்த நம்ம சாஞ்சி அப்படியே பார்க்குறான். ஓ இதுதான் இந்த பையனோட கூட்டமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போதான் அவன் நாமியை நோட்டீஸ் பண்ணுறான். வா What a beautiful girl அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோஸ் எடுத்துட்டு நாம கிட்ட வந்து ஃபிளிட் பண்ணிட்டு இருக்கான். இதை பார்த்த பெருசு, பேசாம நீ ஏன் இந்த டீம் கூட சேர்ந்து பைரட்டா போகக்கூடாது, உனக்கு இங்க எந்த வேலையும் இல்லையே, அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க பெருசு அப்படின்னு சொல்லிட்டு பெருசு கிட்ட கொஞ்சம் கோவமா பேசுறான். ஆக்சுவலி பெருசுக்கும் இந்த சாஞ்சிக்கும் இடையில இருக்க கான்வர்சேஷன் வந்து ரொம்ப ரஃப்பாக தான் இருக்குது. அந்த பெரியவர் சாஞ்சியை திட்டுறாரு, அடிக்கிறாரு, சாஞ்சி திருப்பி பெரியவர் திட்டுறான். ஸோ அவங்களுக்குள்ள இருக்க கனெக்ஷன் என்னன்றது போக போக நம்ம பார்க்கலாம். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கா. கிச்சனுக்குள்ள வந்து அந்த கின்னஸ் செம்ம அடி அடிச்சு தூக்கி வெளில போட்டலாம். அவங்ககிட்ட மற்ற குக்கில் என்ன சொல்றாங்க, நீ அடிச்சாலும் கிரெக் பைரட்டை சேர்ந்தவனாமே, அவனை போய் அடிச்சிருக்கே, உனக்கு தெரியும்ல அவனுக்கு ரொம்ப மோசமான பைரட் குழுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை அவன் அவ்வளோ பெரிய ஆளான்னு கேட்க, ஆமாம் ஐம்பது ஷிப்புக்கு கேப்டன் அவன், அவனை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க, மெரைன்ஸே அவன்கிட்ட போக பயப்படுவாங்க, அவன் ஒரு மான்ஸ்டர் மாதிரி, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனால் யானை நடந்து போகும்போது கீழே எறும்பெல்லாம் எப்படி அழிஞ்சு போகுமோ அந்த மாதிரி அவன் நம்ம கிட்ட வந்தால் நம்ம எல்லாம் அழிஞ்சு போயிடுவோம். ரொம்ப பயங்கரமாக கிரெக்கை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுவோம், அது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இங்கேருந்து கிளம்பி போன கின் என்ன பண்ணுறான்னா, ஒரு சின்ன தீவு மாதிரி ஒரு மலைக்குன்று இருக்குது. அதுக்கு பின்னாடி பக்கம் பார்த்தா ஒருத்தங்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். அவனோட வாய்ஸ் ரொம்ப ரஃப்பாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவன் தான் கிரெக்காக இருக்கும். பாஸ் என்ன நீங்கள் இவ்வளோ மோசமான நிலைமையில இருக்கீங்க, இதை நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்ல, நீ என்ன இவ்வளோ தெளிவாக இருக்க அப்படின்னா, பக்கத்தில் தான் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது பராட்டியான்னு சொல்லிட்டு, ஃபுட்டெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு, வாங்க நான் உங்களை அங்கே கூப்பிட்டு போகிறேன், நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரெக்கை கூட்டிகிட்டு பராட்டியாவுக்கு வரான். டேய் உனக்கு ஓசியில் சோறு போட்டதுக்கு உன்னோட பாஸை கூட்டிகிட்டு வருவியாடா. அடுத்த எபிசோட்ல இந்த கிரெக்குக்கும் பராட்டியாவில் இருக்க குக்குங்களுக்கும் இடையில ஏதோ ஒரு பெரிய பஞ்சாயத்து நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்ப்போம். ரெண்டாவது இந்த ஃபுல் பாடின்றவன் தப்பிச்சு போனால அவன் போயிட்டு கண்டிப்பாக நேவியை கூட்டிகிட்டு வருவான். ஏன்னா என்ன இருந்தாலும் அவன் மெரைனில் ஒர்க் பண்ணுறவன், ஸோ கவர்மெண்ட் ஆள், அவனை அடிச்சா சும்மா இருப்பானா, கண்டிப்பாக ஏதோ ஒரு சம்பவம் பண்ண போறான்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த எபிசோட்ஸ் என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நீங்களும் ஆர்வமாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக்கப் போட்டு OnePiece பார்க்குற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா.